ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வழிநடத்தி செல்பவர் இயேசு. எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். மார்க்கு இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். முதல் உலகப்போர் நடந்த நாட்களில் மரித்தவர்களும் காயப்பட்டவர்களும் மிக பெரிய எண்ணிக்கையில் இருந்தார்கள். ஏறக்குறைய ஒரு கோடி வீரர்கள் முதல் உலக மகா யுத்தத்தில் மரித்திருப்பார்கள் என்றும், இரண்டு கோடி சாதாரணமான மக்கள் பலியாகியிருப்பார்கள் என்றும் கணக்கெடுப்புகள் கூறுகின்றன. ஜெர்மன் தேசத்தின் சர்வாதிகாரியான ஹிட்லர் யுத்தத்திற்கு தன் படையை தலைமை தாங்கி நடத்தி சென்றான். அவனுடைய ஒவ்வொரு பேச்சும் வாலிபர்களை ஊக்கப்படுத்துகிறதா இருக்கும். அவன் பேச பேச வாலிபரின் நரம்புகள் முறுக்கேறும், இரத்தம் துடிக்கும். முடிவில் ஹிட்லர் அவர்களை நோக்கி, என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் வீட்டை மறந்து பெற்றோரை மறந்து கண்மூடித்தனமாக அவனை பின்பற்றி யுத்தத்திற்கு செல்லுவார்கள். நமது இயேசு கிறிஸ்துவும் உங்களை பார்த்து என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய வழி நித்திய ஜீவ வழி. அந்த வழி பரலோக ராஜ்யத்திற்கு நேராய் உங்களை கொண்டு செல்லுகிறது. அவர் ஒருவரே ஜெயமான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவர் ஒருவரே உங்களை சரியாக வழிநடத்தி செல்ல கூடியவர். உலகத்தில் உள்ளவர்களை பின்பற்றுவதை பார்க்கிலும் இயேசுவை பின்பற்றுவது பல கோடி மடங்கு மேன்மையானது. அவர் தேச தலைவர்களை பார்க்கிலும் ராஜாக்களை பார்க்கிலும் பெரியவர். உலகத் தலைவர்களின் வார்த்தைகள் மாறிப்போகும். ஆனால் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கிறிஸ்துவின் வார்த்தைகள் ஒருபோதும் ஒளிந்து போகாது. நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாய் இருக்கிறது. அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார். ஓசியா ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இயேசுவை பின்பற்றுவதினால் வரும் நன்மைகளை நீங்கள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு அவ்வளவு மேன்மையான அருமையான ஆசீர்வாதங்கள் உண்டு. இயேசுவுக்கு ஊழியம் செய்தால் கனம் பண்ணுவார். பிதாவே, நாங்கள் உம்மையல்லாமல் யாரிடம் போவோம்? நீர் எங்கள் துணையாளர் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.